Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஷ் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் மைதா மட்டும் இருக்கா, அதை வச்சு ஒரு சூப்பரான சுவையான போண்டா செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறோம். கூடவே வந்து தேவையான அளவு சின்ன வெங்காயம், தேவையான அளவு பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு சோடா, தேவையான அளவு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். அது கூடவே தேவையான அளவு சோம்பு, தேவையான அளவு பச்சரிசி மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறவும் கூடாது, இலகுவாகவும் இருக்கக்கூடாது. தேவையான மா பதத்தில் வந்து மாவு பிசைஞ்சிட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டா அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுமே வந்து சூடான எண்ணெயை வந்து கொஞ்சம் மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் மாவை போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு போண்டா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.